الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا مولانا محمد أكرم الأولين والآخرين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين وعلينا معهم يا أرحم الراحمين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبسند المتصل منا إلى الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردزبة الجعفي البخاري رحمه الله تعالى ونفعنا بعلومه آمين. أنه قال: فانطلقت به خديجة. அழைத்து சென்றார்கள் ஹதீஜா நபியை. ஹத்தா அத்தத்து பிஹி வரகத்தபன நௌஃபல் இடத்திலே நபியை அழைத்து சென்றார்கள், கொண்டு வந்தார்கள். வரகத்தபன நௌஃபல் இப்னி அசத் இப்னி அப்துல் உஸ்ஸா இப்னி அம்மி ஹதீஜா. இந்த வரக்கா ஹதீஜாவுக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம், செச்சா மகன். வகான இம்ரான் தனஸ்ஸர ஃபில் ஜாஹிலியா. ஐயாமுல் ஜாஹிலியத்திலே அவர் கிறித்துவ மதத்தை பின்தொடர்ந்த ஒரு மனிதராக இருந்தார். வகான இம்ரான் தனஸ்ஸர ஃபில் ஜாஹிலியா. ஐயாமுல் ஜாஹிலியத்திலே ரெண்டே ரெண்டு பேர் மக்கா பூராவும் சிலை வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தாலும் ரெண்டு பேர் இந்த சிலை வணக்கம் அவங்களுக்கு பிடிக்காம ஷாமை நோக்கி, மிஸ்ரை நோக்கி, சிரியாவை நோக்கி உண்மையை தேடி புறப்பட்டாங்க. ஒருத்தர் பேர் ஜெயிது புனு அம்ரிபுனு முஃபைல். ஜெயிது புனு அம்ரு அஸ்ரத்துல் முபஸ்ஸராவில் சயீதுன்னு ஒரு சஹாபி இருக்கிறாங்களே, அவங்களுடைய அத்தா தான் இந்த ஜெயித், சயீது புனு ஜெயித். ரெண்டாவது மனிதர் இந்த வரக்கத்து புனு நௌஃபல்.
அந்த ஜெயிது புனு ஜெயிது இருக்கிறாங்களே, கடைசி வரைக்கும் தீன இப்ராஹிமிலேயே இருந்துட்டாங்க. அங்கே போனாங்க, இங்கே போனாங்க, எங்கேயும் அவங்களுக்கு நிம்மதி கிடைக்கல. ஆகவே என்னுடைய பாட்டனார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தீனிலேயே நான் இருந்துட்டு போகிறேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டு ஷிர்கு வைக்காமல் சிலை வணக்கம் செய்யாமையே அதிலேயே ஸ்திரமாக இருந்தாங்க. காபாவை பிடித்து கொண்டு சொல்லுவாங்களாம் அந்த ஜெயித், யா ரப்பல் பைத், யா ரப்பல் பைத், இந்த காபாவுடைய ரப்பே, நான் இப்ராஹிமுடைய தீனிலேயே இருக்கிறேன், நான் இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்தொடர்கிறேன் என்று அடிக்கடி காபாவை நோக்கி சொல்லிகிட்டு இருப்பாங்களாம் திரையை பிடிச்சி. இப்படியாக அந்த ஜெயித் அவர்கள் நபி அவர்கள் நபியாக ஆகுவதற்கு முன்பே வஃபாத் ஆயிட்டாங்க. ஒன்றும் நபியாக வரல, அவங்களுடைய தீனை இப்ராஹிமிலே வஃபாத் ஆயிட்டாங்க. ஆனால் வரக்கா உண்மையை தேடி கடைசியில் ஒரு கிறித்துவ பாதிரி, ஒரு ஆலிம், நல்ல தக்குவாவுடையவர் அவருக்கு கிடைத்தார். புரட்டப்படாத மாற்றப்படாத ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்தொடரக்கூடிய ஒரு ராஹிப், ஒரு ஆலிமை பற்றி பிடித்து அவரிடம் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த வரக்கா இடத்துல தான் நபியை கொண்டு போகிறார். வகான யக்துபுல் கிதாபுல் அபரானி ஃபயக்துபு மினல் இன்ஜீலி பில் அபரானியா மாஷா அல்லாஹு அன் யக்துப. அபரானி மொழியை அவர் தெரிந்தவராக, அதனுடைய எழுத்தராக இருந்தார். இன்ஜீலுடைய மொழிபெயர்ப்பை அபராணி மொழியிலே செய்து கொண்டிருந்தார். சில இடங்களில் வந்து அரபு மொழியில மொழிபெயர்த்தார். யக்துபு மினல் இன்ஜீலி பில் அரபியா என்றும் இருக்கிறது. அபராணி மொழியில மொழிபெயர்த்தார் என்ற ஒரு சொல்லும் இருக்கிறது அரபு மொழியிலே. ஏன்னா இன்ஜீலுடைய அசல் மொழி வந்து சுரியானி, அது அபராணி மொழியில மொழிபெயர்த்திருக்கிறார். ஆகவே ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கின்ற அளவுக்கு பாண்டித்தியம் பெற்றவர். அந்த அளவுக்கு வேத நூலில் மாஹிராக இருந்தவர். வகான ஷைஹன் கபீரன் கத் அமிய, கண் பார்வை குறைந்துவிட்ட வயது முதிர்ந்த ஒரு பெரிய மனிதராக இருந்தார். கத் அமியவுக்கு கண்ணே தெரியாதவராக இருந்தார் என்றும் பொருள் இருக்கிறது. கண் பார்வை குறைந்தவராக இருந்தார் என்றும் சொல்ல முடியும். அப்போது ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்க்கணுண்டா பார்வை இல்லாதவங்க எப்படி செய்ய முடியும் என்கிற கேள்வி வரும். ஆரம்ப கட்டத்திலலாம் பார்வை இருந்துச்சு. வயது போக போக இந்த காலத்துலேயும் கண்ணாடி இல்லாமல் பார்க்க முடியாது, கண்ணாடி இல்லாமல் எழுத முடியாதுங்கிற நிலை இருக்குது. ஆனால் விஞ்ஞானம் முன்னேற்றமான இந்த காலகட்டத்தில் கண்ணாடியை போட்டுக்கிட்டு இப்போ நான் இருக்கிறேன், கண்ணாடியை கழட்டிட்டா நான் பாடம் நடத்த முடியாது, முடிஞ்சு போச்சு. எல்லாம் கலங்கலாக தான் இருக்கும். ஆனால் என் கண்ணு பார்க்க நல்லா தான் இருக்கும். ஃபகாலத்து லஹு ஹதீஜா யபுனாம் ஃபகாலத்து லஹு ஹதீஜா யபுனாம். அந்த வரக்கா இடத்திலே ஹதீஜா அம்மா சொன்னாங்க, சச்சா மகனே, என்னுடைய சிறிய பெரிய தந்தையின் மகனே என்று. எபுனாம் என்பது அரபு நாட்டில் பொதுவாக யாரையும் யாரையும் பார்த்து சொல்லக்கூடிய ஒரு இஸ்திலாக இருந்துச்சு. ஆனால் இங்கே அப்படி அல்ல. உண்மையிலேயே சொந்தத்தின் அடிப்படையில் தான் யபுனா அம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இஸ்மா மினி பினி அஹீக், இஸ்மா மினி பினி அஹீக், உங்களுடைய சகோதரனின் மகன் என்ன சொல்கிறார் கொஞ்சம் கேளுங்க என்று வரக்கா இடத்துல சொன்னார். இந்த இடத்துல மினி பினி அஹீக் ரசூலுல்லாஹுடைய தகப்பனார் அப்துல்லாலாம் வந்து வரக்காவுக்கு அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை. ஆனால் இங்கே மினி பினி அஹீக் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது அரபு நாட்டுடைய பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஒரு தாலீமன் தக்ரீமன், ஒரு எல்லா சின்னவங்களையும் பெரியவங்களோட ஜாயின் பண்ணி உங்கள் அண்ணன் மகன் என்ன சொல்கிறாரு, உங்கள் தம்பி மகன் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்கம்பாங்க. ஆகவே அங்கே யமுனா அம்முன்னு அழைக்கும்போது சொந்தத்தின் அடிப்படையில் சொன்னாங்க தெச்சா மகனேன்னு சொல்லி. இங்கே ரசூலுல்லாவுக்கு மினிபினி அஹீக்குன்னு சொன்னது வந்து சொந்தத்தின் அடிப்படையில் அல்ல, ஒரு அன்பின் அடிப்படையில். ஃபகால லஹுல் வரகா, நபியிடத்திலே வரக்கா கேட்டார், யபுனா அஹி, சகோதரனின் மகனே, மாதா தரா, என்னப்பா பார்க்கிற, என்ன பார்த்த, எதை கண்டாய்? ஃபஅக்பரஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹபர மா ரஆ. நபி அவர்கள் எதை பார்த்தார்களோ எதை கண்டார்களோ அதை வரக்கா இடத்தில் எடுத்து சொன்னார்கள்.
ஃபகால லஹுல் வரகா, வரகா சொன்னார் நபியிடத்தில், ஹாதன் நாமூசுல்லதி நஸ்ஸலல்லாஹு அலா மூசா, ஹாதன் நாமூசுல்லதி நஸ்ஸலல்லாஹு அலா மூசா. இந்த வானவர் மூசாவுக்கு இறங்கினாரே அந்த வானவராக இருக்கிறார். நீ சொல்லக்கூடிய அந்த நபரை பார்த்தா மூசாவுக்கு ஒருவர் வருவார், நாமூஸ், அதே நாமூசாக இருக்கிறார் என்று குறிப்பு கொடுத்தார். நாமூஸ் என்றால் அசல் அர்த்தம் சாஹிபு சிறு, ரகசிய விஷயங்களை கொண்டு வந்து சொல்லுபவர், யாருக்கும் தெரியாமல் ஓர் இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு காதோட காதாக எடுத்து சொல்லக்கூடிய நபருக்கு நாமூஸ் என்று சொல்லுவாங்க. நாமூஸ் என்றால் என்ன? சாஹிபு சிர் அல்லது யுத்துலிஹு பிமா யஸ்துருஹு அன் கைரிஹி, மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாமல் மறைச்சி யார்கிட்ட வந்து சொல்லணுமோ அவங்கள்ட்ட மட்டும் சொல்லக்கூடிய நபருக்கு பேர் என்ன? நாமூஸ். இந்த அடிப்படையில் தான் ஜாசூஸ்னு ஒரு பதம் இருக்கிறது. ஜாசூஸ், ஜாசூஸ் என்றால் யார் தப்பு செய்கிறா, யார் திருடுறா, யார் கதவை உடைக்கிறா அப்படின்னு சொல்லி ரகசியமாக இருந்து கண்டுபிடிச்சி பார்க்குறதுக்கு பேர் என்ன? ஜாசூஸ். நாமூஸ்ன்னு சொன்னால் நல்ல விஷயங்களை சொல்லக்கூடியவருக்கு பேர் என்ன? நாமூஸ். இந்த காலத்தில் இந்த சிஐடிகள் இருக்கிறாங்களால தப்பாக கண்டுபிடிக்கிறவங்க, அவங்களுக்கு தான் ஜாசூஸ் என்று சொல்லப்படும். அப்போ நாமூசுக்கும் ஜாசூஸுக்கும் மத்தியில் வித்தியாசம் இருக்குது. அகராதியின் அடிப்படையில் லோகத்தின் அடிப்படையெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுவும் ரகசியமான விஷயமா யாருக்கும் தெரியாமல் கண்டுபிடிக்கிறது தான், இதுவும் யாருக்கும் தெரியாமல் வந்து சொல்லுவது தான். இங்கே நாமூஸ் என்பதை கொண்டு நோக்கும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான். சும்மிய ஜிப்ரீல் நாமூஸ், ஜிப்ரீலுக்கு வந்து இங்கே நாமூஸ் என்று பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. லி அன்னல்லாஹ் தஆலா ஹஸ்ஸஹு பில் கைபி வல் வஹி, நபிமார்களுக்கு வஹியை அறிவிப்பதற்காகவே கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவே ஜிப்ரீலுடைய போஸ்டாக அதை ஆக்கியிருந்தான். கைபான விஷயங்களை தன்னுடைய தூதர்களுக்கு கொண்டு செல்வதற்காக வேண்டி. எனவே இங்கே நாமூஸ் என்பது ஜிப்ரீல் நோக்கம்.
இங்கே ஒரு இஷ்கால் ஏற்படுகிறது. நஸ்ஸலல்லாஹு அலா ஈசான்னு சொல்லியிருக்கேன். ஒரு கிறித்துவ பாதரி ரசூலுல்லாஹுக்கு முன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் வந்தாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருக்கிறாங்க. எனவே நஸ்ஸலல்லாஹு அலா ஈசான்னு சொல்லியிருக்கணும். ஆனால் நஸ்ஸலல்லாஹு அலா மூசா என்று சொல்லியிருக்கிறாங்க. என்ன காரணம்? மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்ட ஷரியத்து தனி ஷரியத். ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த தௌராத்தில் சில விஷயங்களை மன்சுகாக ஆக்கி அதை நிறைவு செய்வதற்காக வந்து ஒரு துணையாக, தௌராத்துக்கு ஒரு துணையாக இஞ்சில் கொடுக்கப்பட்டது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த மார்க்கத்தை பனி இஸ்ராயலுக்கு சொன்னாங்களோ அதே மார்க்கத்தை தான் பனி இஸ்ராயலுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலங்களில் இருந்த சில சட்டங்களை மாற்றி அந்த இஞ்சியில் சொல்லப்பட்டிருந்துச்சு. எனவே இப்போ கூட கிறித்துவர்கள் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, இஞ்சியில் புதிய ஏற்பாடும்பா, தௌராத்தை பழைய ஏற்பாடுன்னு சொல்லிட்டு இருக்கிறான். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த மார்க்கம் இருக்கிறதே அதை விட முழுமை பெற்றது மூசா அலைஹிஸ்ஸலாம். அந்த கிதாபு தான் அசல் அடிப்படை. இந்த இஞ்சில் என்பது ஒரு தத்திம்மா, ஒரு தக்மீலா என்கிற அடிப்படையில் இருந்தது. முஸ்தகில் ஷரியத்து ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இல்லை. நம்ம நபி அவர்களுக்கு ஷரியத் வந்து முக்கம்மலாக கொடுக்கப்பட்டதுனால மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஷரியத்தோடு ஒப்பிட்டு நஸ்ஸல அலா மூசா என்று சொல்லியிருக்கிறார். தௌராத் இருக்கிறதே அதுக்கு முந்தி உண்டான எல்லா கிதாபுகளை விட ரொம்பவும் ஜாமியான ஒரு கிதாப். தௌராத்தில் அதிகமான சட்டங்கள் இருக்கும், இஞ்சி இல்லை, சட்டங்கள் ரொம்ப கம்மி, அதிகமாக உபதேசங்கள் இருக்கும், அதிகமாக நசீஹத்துகள் இருக்கும். இதுதான் வித்தியாசம். தௌராத்தில் சட்டங்கள் அதிகமாக இருக்கும், இஞ்சியில் சட்டங்கள் ரொம்ப கம்மி. அந்த தௌராத்தில் இருக்கிற சட்டங்களை மாற்றப்பட்டதை மட்டும் குறிப்பாக சொல்லியிருக்கிறாங்க. அதிகமாக இருக்கிறது மௌஇலத்து நசீஹத். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாமை இங்கே குறிப்பிடாமல் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வகையோட தஸ்பீஹ் செஞ்சு இங்கே அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க நஸ்ஸலல்லாஹு அலா மூசா. நம்ம நபியை பார்த்து கூட குரானில் வரோம், இன்னா அர்சல்னா இலைக்கும் ரசூலன் ஷாஹிதன் அலைக்கும் இலா ஃபிர்அவுன ரசூலா. இலா ஃபிர்அவுன ரசூலா யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாமா? யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். அந்த ஃபிரௌன் எந்த அளவுக்கு பனி இஸ்ராயில்களை மூசா அலைஹிஸ்ஸலாமே மூசா அலைஹிஸ்ஸலாமை பின்தொடர்ந்தவர்களை கொடுங்கோன்மை செஞ்சானோ, அடித்தானோ, உதைத்தானோ, அந்த மாதிரி நபியுடைய நபியுடைய காலத்திலையும் ஒரு ஃபிரௌன் இருந்தான். அவன் தான் அபூ ஜஹில். சில ரிவாயத்தில் நஸ்ஸல அலா ஈசான்னு இருக்கிறது. இங்கே இருக்கிறது வந்து நஸ்ஸல அலா மூசா. எனவே நஸ்ஸல அலா ஈசா என்கிற ரிவாயத்துக்கும் நஸ்ஸல அலா மூசா என்கிற ரிவாயத்துக்கும் எந்த விதமான தாருலும் இல்லை. தாருல் இருந்துச்சுன்னா புகாரி முஸ்லீமில் எந்த லஃப்ஸ் இருக்கோ அதுக்கு தான் ஃபஸ்ட் இடம். எனவே மற்ற கிதாபுகளில் நஸ்ஸல அலா ஈசான்னு இருக்குது, ஆனால் புகாரி முஸ்லீமில் நஸ்ஸல அலா மூசா என்று இருக்கிறது. சரி சொல்லிட்டு யா லைத்தனி ஃபீஹா ஜதஆ யா லைத்தனி அகூனு ஹையா இது யுஹ்ருஜுக கௌமுக். எல்லா விஷயங்களையும் கேட்டார் வரக்கா, அந்த பெரிய மனிதர், அந்த ஆலிம். அவருடைய ஆசையை தெரிவித்தார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் நபியாக ஆக்கப்பட்டிருக்கிறீங்க, இந்த நபியை பிரகடனப்படுத்தணும்னு அல்லாஹ் உங்களுக்கு அடுத்து சொல்லுவான். அந்த கட்டத்தில் உங்களுக்கு பெரிய எதிர்ப்புகள் வரும், பல பிரச்சனைகள் வரும். நான் அந்த காலத்தில் ஒரு ஷாபன் கவியின் ஜதா கட்டம், நல்ல ஒரு இளைஞனாக இருந்திருக்கணுமே, நான் இப்போ கலவனாக இருக்கிறேனே. ஒரு ஷாபன் கவியின் நல்ல வாலிபனாக இருந்திருந்தால் உங்களுக்கு ஃபுல் பவரில் சப்போர்ட் செய்வேனே என்று தன்னுடைய ஆசையை தெரிவித்தாராம். யா லைத்தனி ஃபீஹா ஜதா, ஜதாவுக்கு பொருள் என்ன? ஷாபன் கவியன். யா லைத்தனி அகூனு ஹையா, நான் ஹயாத்தாக இருக்க வேண்டுமே. இது யுஹ்ருஜுக கௌமுக், உங்களுடைய கௌமுகள் உங்களை ஊரை விட்டு துரத்துவாங்களே அப்போதுன்றார். நீங்கள் இருக்கிற மக்காவில் உங்களை இது வரைக்கும் அமீன் அமீன் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க ஊரை விட்டு உங்களை துரத்துவாங்க, அந்த நேரத்தில் நான் இருக்கணுமே. நபிக்கு ஆச்சரியமாக இருக்குது, நான் பிறந்த ஊரிலிருந்து எல்லா மக்களும் என்ன மதிக்கிறாங்க, அந்த ஊர் மக்கள் அவமுஹ்ரிஜியஹும் என்ன ஊரை விட்டு துரத்துவாங்களா, என்ன இஹ்ராஜி செய்வாங்களா? அவ முஹ்ரிஜியஹும், என்னுடைய மக்கள் என்னை இஹ்ராஜி செய்வாங்களா? ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. ஏன் நாற்பது வருட காலங்களாக மக்காவில் தான் இருக்கிறாங்க. இந்த நாற்பது வருட காலங்கள் நபி அவர்களுக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு. சாதிக்கின்றான் அமீன் சொன்னால் பிரச்சனைகள் வந்தால் நபியிடத்தில் தான் வந்து பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து கொள்வாங்க. சாதிக்குல் அமீன் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த மக்கள் என்ன ஊரை விட்டு துரத்துவாங்களான்னு சொல்லி அவங்களுக்கு புரியவே இல்லை, ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. சொன்னார்கள் வரக்கா, நாம் நாம் ஆமாப்பா, நீ பிறந்த ஊரில் நாற்பது ஆண்டு காலமாக இருந்த இந்த ஊரில் கடைசி வரைக்கும் இருக்க முடியாது, ஊரை விட்டு துரத்திடுவானோ, ஃபுல் எதிர்ப்பு வரும். இந்த செய்தியை போய் ஜனங்கள்கிட்ட சொல்லும்போது, லம் யாத்தி ரஜுலுன் கத் பிமிஸ்லி மா ஜிஇத பிஹி இல்லா ஊதிய. லம் யாத்தி ரஜுலுன் கத், எந்த மனிதரும் ஒருபோதும் வந்ததில்லை, பிமிஸ்லி மா ஜிஇத பிஹி, எதை நீ கொண்டு வந்திருக்கிறாயோ அதை போன்றதை கொண்டு, இல்லா ஊதிய, துன்புறுத்தப்பட்டே தவிர, பகைக்கப்பட்டே தவிர, அதாவத் பகைக்கப்பட்டே தவிர என்று திரும்பவும் அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. இது புதுசல்ல, இதுக்கு முந்திலாம் உங்களை மாதிரி நிறைய நபிமார்கள் வந்திருக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள்கிட்ட சொன்னால் ஆதரவாக இருந்தவங்கெல்லாம் எதிர்ப்பாக மாறிடுவாங்க, எதிரியாக மாறிடுவாங்க. வாய் எதிரிகனி யௌமுக் அன்சுருக் நஸ்ரன் முஅஸ்ஸரா, உங்களுடைய நாள் என்னை அடைந்து கொள்ள வேண்டுமே, உங்களுடைய நாள் ஐ எதிர்க்கினி ஈ எதிர்க்கினி ஈ எதிர்க்கினி இன் ஷர்த்துடைய எழுத்து. உங்களுடைய நாள் என்றால் உங்களுடைய நபுவத் எடுத்துரைக்கப்படும் நாள், உங்களுடைய நபுவத் பகிரங்கமாக மக்களிடத்தில் எடுத்துரைக்கப்படும் அந்த நாள் என்னை அடைக்கும் அடையுமையானால் நான் உங்களுக்கு பலமான உதவியாக உதவி செய்வேன், என்னால் முடிந்த அளவு. அன்சுருக்க நஸ்ரன் முஅஸ்ஸரா.
என்று ஆறுதல் சொல்லி நடக்க போகிற விஷயங்களை நடப்பதற்கு முன்னால் முன்னாலேயே சொல்லி ஒரு தைரியம் ஊட்டினாங்க. தயாராக இருந்துக்குங்க அதுக்கெல்லாம். சும்மலம் என்ஷப் வரக்கா அந்து வஃபா அந்து வஃபி. சும்மலம் என்ஷப் வரக்கா அந்து வஃபா. கொஞ்ச நாளில் வரக்கா மௌத்தா போயிட்டாங்கன்னு அர்த்தம் இந்த லவ்ஸு. லம் என்ஷப்னா லம் எல்பஸ் தரிப்படவில்லை வரக்கா மரணம் அடைவதிலிருந்து. தமிழ் மொழியில் சொல்கிறதாண்டா கொஞ்ச நாளில் வரக்கா மௌத்தா போயிட்டாங்க. சும்மா லம் என்ஷப் வரக்கான் துவஃபா, கொஞ்ச நாளில் வரக்கா மௌத்தா போயிட்டாங்க. இப்போ வரக்கா என்பவர் மூமினா மூமின் இல்லையா, ஈமான் உடையவரா ஈமான் உடையவர் இல்லையா, இத்திஃபாக் ஏற்பட்டிருக்கு. வரக்கா ஒரு நாஜி, நஜாத்து பெற்றவர், மூமின். ஏன் அசல் தீன் நஸ்ரானியில் இருந்தார், முஹர்ரஃபான மாற்றங்கள் செய்யப்படாத அந்த அடிப்படையிலேயே அவர் வந்து ஒரு மோமின் தான். அப்போது வரக்கா என்பது இபுத்திதாவே நுபுவத்துடைய காலத்தில் இருந்திருக்கிறாங்க. அந்த இபுத்திதா நுபுவத்தில் முழு யக்கீனோடு அந்த நுபுவத்தை இக்ரார் செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நான் உதவி செய்வேன், பக்கபலமாக இருப்பேன் என்றெல்லாம் உறுதி கொடுத்துருக்குறாங்க. இதில் தெரிகிறது அவர்கள் மோமின் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் சஹாபியுடைய பட்டியலில் வருவாங்களாண்டா வர மாட்டாங்க. இப்போ தான் நுபுவத்து வந்திருக்கிறது. நுபுவத்தை பிரகடனப்படுத்துவதற்கு உண்டான ஆயாத்துகள்லாம் ஒன்றும் வரல. யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர், அதுக்கு பின்னால் தான் நபி கொண்டு போய் சொல்கிறாங்க தங்களுடைய நுபுவத்தை. அதுக்கு பின்னால் அவர் இருந்திருந்தார்டா சஹாபியுடைய இந்த ஸ்டேஜ், அதுக்கு முந்தைய அவர் மூத்தா போயிட்டாருங்கிறதுனால மோமின் என்று சொல்ல முடியுமே தவிர எப்படி சொல்ல முடியாது, சஹாபி என்று சொல்ல முடியாது. அப்போ ஃபத்ரத்துடைய காலத்தில் அவர்கள் வஃபாத்தாக இருந்திருக்கிறாங்க. ஃபத்தரல் வஹயு, வஹையு நின்று விட்டது. ஜிப்ரீல் வந்தாங்க, கட்டி அணைச்சாங்க, இக்ரான்னு ஓத சொன்னாங்க. நபி பயந்து போயிட்டாங்க. மனித இயல்பின் அடிப்படையில் விளக்கங்கள்லாம் கேட்டாங்க. ஜிப்ரீல்னு சொல்லி அவங்க தெரிஞ்சு போச்சு. ஃபத்தரல் வஹயு, ஸ்பீடாக நடந்து நடந்து கொண்டு இருக்கிற ஒரு செயல் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஃபத்தரன்னு சொல்லுவாங்க. அலா ஃபத்தரத்து ருசுலின்னா குரானில் கூட ஆயத்திருக்கிறது.
இடைப்பட்ட காலங்களில் வஹி வரல, இடைப்பட்ட காலங்களில் வஹி வரல. அந்த இடைப்பட்ட காலங்கள் முதல் தடவை வஹி வந்து எவ்வளோ நாள் வஹி வராமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் பலவிதமான சொல் இருக்குது. ஆறு மாத காலங்கள் வஹி வரல. சில பேர் சொல்கிறாங்க ரெண்டரை ஆண்டுகள் வஹி வரல. சில பேர் சொல்கிறாங்க மூணு ஆண்டுகள் வஹி வரல. நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வஹி வரல. இதில் ரொம்ப சரியானது மூன்று ஆண்டு காலங்கள் வஹி வரலை. நாற்பதாவது வயசில் முதல் தடவை ஜிப்ரைல் வந்து அதற்கு பின்னால் என்ன செய்யலை, வரவே இல்லை. கால இப்னு ஷிஹாப், அப்புறம்
وأخبرني أبو سلمة.
இப்னு ஷிஹாப் சொல்கிறாங்க, நான் அங்கே சொன்னா இல்லை, இப்னு ஷிஹாப் இமாம் ஜுஹரி அவர் சொல்கிறாரு, அஹ்பரணி அபூ சலமத் இப்னு அப்துல் அப்துல் ரஹ்மான் எனக்கு இந்த செய்தியை சொன்னாங்க. அண்ணா ஜாபிர் அபுன அப்துல்லாஹில் அன்சாரி அவர்கள், அண்ணா ஜாபிர் அபுன அப்துல்லாஹில் அன்சாரி படி
وهو يحدث.
கால அண்ணா ஜாபிர் அபுன் அப்துல்லா அன்சாரி சொல்கிறாங்க, வஹுவ யுஹத்திசு, நபி அவர்கள் ஹதீஸை சொல்கிறார்கள் என்று சொல்கிறாங்க. அண்ணா ஜாபிர் அபுன் அப்துல்லா, ஜாபிர் அபுன் அப்துல்லா இருக்கிறாங்களே, சஹாபாக்களில் அதிகமாக ஹதீஸ் ரிவாயத் செஞ்ச ஆறு பேரில் இவங்க ஒருத்தவங்க. ஜாபிரிடமிருந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ஹதீஸுகள் நபியிடமிருந்து நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த புகாரி முஸ்லீமில் மட்டும் இரநூத்தி பத்து ஹதீஸுகள் இருக்கிறது. அதில் ஐம்பத்தி எட்டு ஹதீஸுகளில் முஸ்லீமும் புகாரியும் ஒன்றுபட்டிருக்கிறாங்க. இருபத்தாறு ஹதீஸு புகாரில் மட்டும் இருக்குது, முஸ்லீமில் இல்லை. முஸ்லீம் ஷரீஃபில் நூற்றி இருபத்தாறு ஹதீஸ் இருக்குது, புகாரில் இல்லை.
புகாரியில் எத்தனை ஹதீஸ்?
ஆ புகாரில் இருபத்தாறு, புகாரில் மட்டும் இருபத்தாறு இருக்கிறது, முஸ்லீமில் இல்லாதது.
புகாரியில் எத்தனை ஹதீஸ்?
முஸ்லீமில் மட்டும் நூற்றி இருபத்தாறு இருக்கிறது, புகாரில் இல்லாதது.
அவங்க வந்து தொண்ணூற்றி நாலு வயசில் வஃபாத்தாராங்க மதினா தையிபாவில். முக்கியமான ஒரு விஷயம், ஜாபிர் இப்னு அப்துல்லா தான் சஹாபாக்கள்ல கடைசியாக இந்த உலகத்தை விட்டும் போனவங்க, ஆஹிரி சஹாபி. கால
சல்மான் பார்சி கிடையாது.
ஆ
சல்மான் பார்சி கடைசியாக இறந்து சொல்லுவாங்க. அவங்க நீண்ட நாள் வாழ்ந்ததா?
நீண்ட காலம் வாழ்ந்திருக்கலாம், அது வேற சைஸ். வஹுவ யுஹத்திசு வ தாபாஹு அப்துல்லாஹ் இப்னு யூசுஃப். அப்துல்லாஹ் இப்னு யூசுஃபும் இவர்களை பின்தொடர்கிறார்கள். இமாம் புகாரி எப்போதுமே ஹதீஸெல்லாம் சொல்லி முடிச்சிட்டு தாபாஹு என்று சொல்லுவாங்க. முத்தாபாத்து ரெண்டு வகை இருக்கிறது. ஒரு முத்தாபாத்து தாம்மா, ஒரு முத்தாபாத்து நாக்கிசா. ஹைர், இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லுவோம். அண்ணா ஜாபிர் அபுனா அப்துல்லா அல் அன்சாரியிலேருந்து. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்தி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக நத்தூபு இலைக்.